திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் பாத்திரம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். திருச்சிற்றம்பலம். கைவிட்டிலேன் கருவாகிய காலத்தும் மெய்விட்டிலேன் விகிர்தன் அடி தேடுவன் பொய்விட்டு நானே புரிசடையானடி நெய் விட்டிடாத இடிஞ்சிலுமாமே. கைவிட்டிலேன் கருவாகிய காலத்தும்னா அடியேன் கருவாய் கிடந்து இருக்கக்கூடிய காலத்துலையும் இறைவனை மறக்காமல் இருந்தேன். அதை கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளமும் நானும் அப்படின்னு அப்பர் பெருமான் சொல்லுவார். இன்னொரு பாட்டும் சொல்லுவார், கருவாய் கிடந்துன் கழலே நினையும் கருத்துடையேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். மெய் வீட்டிலேன் விகிர்தன் அடி தேடுவன். அந்த பொய் அதை கைவிட்டுட்டு உண்மை பொருளான இறைவன் அவனது திருவடியவே தேடுறேன் அப்படிங்கிறாரு. பொய்ங்கிறது இந்த உலகப்பற்று மாயையில் தோன்றிய இந்த உலகம், அதில் இருக்க பற்றை விட்டு இறைவனுடைய திருவடியே தேடி வரேன் அப்படின்னு பொய் விட்டு நானே புரிசடையானடி நெய் விட்டிடாத இடிஞ்சிலும் மாமே. அப்படி அந்த இறைவனுடைய சடைமுடி புரி சடையாக இருக்கான். அப்படி சடையுடைய பெருமானோட திருவடியை தேடாமல் இருக்கிறது நெய் விட்டு எரிக்கப்படாத இந்த அகல், அது நெய் விட்டு எரிச்சாத்தையும் அதை விளக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லாமல் வெறும் அந்த அகலை போல் நான் இறைவனுடைய திருவடியை சென்று சேடா சேராமல் இருக்கிறது ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திருவடி ஆகிய அந்த இறைவனுடைய திருவடி பற்று இல்லாதவங்க சிவஞானிகள் ஆக மாட்டாங்க. இந்த பொய்யான பிரபஞ்ச பற்றை எல்லாம் நீக்கி உண்மையான திருவடி பற்று ஒன்றே உடையவர்கள் தான் சிவஞானிகர். அது மட்டும் இல்லாமல் நெய் விட்டு எரிக்காத அகல் விளக்கு ஆகாதது போல திருவருள் அன்பு இல்லாத இந்த உடல் உடையவங்க சிவஞானியர்கள் ஆக மாட்டார்கள் அப்படின்னும் இதை எ எதிர்மறையாக திருமூல தேவநாயனார் சொல்லியிருக்காரு. அடுத்த பாடல். ஆவன ஆவ அழிவ அழிவன போவன போவ புகுவ புகுவன காவலன் பேர் நந்தி காட்டித்து கண்டவன் ஏவின செய்யும் இளங்கிளையோனே. ஆவன அப்படின்னா சிருஷ்டிக்கப்படக்கூடிய இந்த உலகு உடல் இது எல்லாம். அழிவன என்பது எல்லாம் அந்த ஒடுக்கத்தில் இறைவன் தனக்குள்ளே அடி ஒடுக்கிக்கிறார் இல்லையா, அந்த ஒடுக்கத்தை சொல்கிறாரு. போவன ம மறைவன இதெல்லாம் அனுபவித்து கழிக்கக்கூடிய அந்த வினைகள், அது பிராரத்த வினைகள். புகுவன அப்படிங்கும்போது நம்ம அனுபவிச்சிக்கும் அந்த பிறவிக்கு வந்து இருக்கும் பொழுதே நம்ம செய்யக்கூடிய வினைகள், அது ஆகாமியம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகவே இந்த ஆவண அழிவன ரெண்டுமே தனு கரணங்களையும், போவன புகுவன ரெண்டும் வினை போகத்தையும் சொல்லக்கூடியதாக இருக்குது. இது நம்மளுடைய சுதந்திரத்தால் நடக்கக்கூடியது கிடையாது. இது இறைவன் அவனோ காட்டத்தான் நம்ம அதை காண வேண்டுமே அன்றி நாம எதையும் உணர முடியாது. அவனருளாலே அவன்தாள் வணங்கிங்கிற மாதிரி அவன் உணர்த்தத்தான் நம்ம எல்லாத்தையும் உணர முடியும். அப்படி சிவன் ஆணையின் வழி நின்று எல்லாமே சிவன் செயல்தான் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க தன் முனைப்பற்று இருப்பாங்க. அவங்க தான் சிவஞானிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாம் சிவன் செயல் என்று இருப்பவன் தான் சிவஞானி. அதை நம்ம பதினொன்றாம் சூத்திரம் சிவஞான போதம் காமிக்கும். காணும் கண்ணுக்கு காட்டும் புலம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கடல் செழுமே அப்படின்னு. அந்த ஒரு கண் பார்க்கக்கூடிய திறமை இருக்கக்கூடிய கண் ஒன்றை காணணும் அப்படின்னா ஆன்மாவினோட அறிவு அதோட ஒன்றி செயல்படும் பொழுது தான் காட்சிப்படும். அப்படி ஆன்மா ஒன்றை உணரணும் அப்படின்னா ஆன்மாவுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவன் அதோட ஒன்றி செயல்படுத்தினா தான் ஆன்மாவும் இதை உணரும். அப்படி உணரக்கூடிய தன்மை இருக்கும் பொழுது இறைவனுடைய திருவடியை அந்த உயிர் சென்று சேரும் அப்படின்னு சொல்லி இந்த சூத்திரத்துக்கு பொருள் சொல்லப்படும். இதையே அப்பர் பெருமானும் காமிப்பார். உந்தன் திறத்தறியா பொறியிலேனை தந்திரமும் அறிவித்து நெறியும் காட்டி அன்னையையும் அத்தனையும் போல அன்பாய் அடைந்தேனை தொடர்ந்து என்னை ஆளாக கொண்டவன். அப்படி இறைவன் வந்து கூடவே இருந்து அம்மா அப்பா போல் இருந்து எல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அப்பர் பெருமான் சொல்கிறாரு. அதுதான் ஆவண ஆகும் அழிவன அழியும் கழிவன கழியும் வருவன வரும். இது எல்லாம் இறைவன் காட்டியருள கண்டு இருப்பவன் தான் சிவனது ஆணையின் வண்ணம் செயலாற்றக்கூடிய அடியார் கூட்டத்தில் இளையோன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு இந்த பாடலில். திருச்சிற்றம்பலம்.